om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது எதற்காக இந்த இரவு வேளை நெருங்குற நேரத்தில் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்து என்னுடைய வேலை தொட சொன்னேன் தெரியுமா? இது வெற்றிவேல் வீரவேல்னு சொல்றதுக்கு ஏத்தாற் போல இதை தொட்ட இந்த நிமிஷத்திலேயே உனக்குள்ள தைரியம் பெருகி நீ எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான திறமையும் உனக்குள்ள அதிகமாயிடும். நீயே நம்ப முடியாத அளவுக்கு பேரதிசயங்களும் உன் வாழ்க்கையில நடந்துவிடும் என் செல்வமே. ஒரு சில பேர் இல்லாட்டி இன்னைக்கு நீ இல்லை, நீ இல்லைன்னா அவங்களும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சில மனிதர்கள் உனக்காக யார் இருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? அவங்க உனக்கு வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது உன் பிள்ளைகளாக இருக்கலாம். அவர்களால் தானே உன் வாழ்க்கை முழுமையாக முழுமதி போல இருக்கிறது. அவங்க மேல நீ அன்பையும் பாசத்தையும் காற்ற அன்பை பகிர்ந்து கொள்கிறாய். இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு சில மனஸ்தாபமும் சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பெருசுபடுத்தி பேசுவதுமாக மாறிக்கிட்டே இருக்கு. இப்படி நடந்துக்கிட்டே இருந்தா குடும்பத்தின் நிம்மதி கெட்டு போயிடும் அல்லவா? எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பேசிட்டீனா அப்புறம் நிம்மதி இல்லாம உன் இதயம்தான் பாடுபடும். உனக்கு முக்கியமானவங்க, உனக்கு பிடிச்சவங்க கூட நீ இருக்கும்போது உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வரும்போது யாராவது ஒருவர் விட்டு கொடுப்பதில் தப்பில்லை தானே? தாழ்ந்து போவதிலும் தப்பே இல்லை. அடுத்த முறை அந்த தவறு நிகழாத அளவுக்கு அதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசி. நீ அவசரப்பட்டு உனக்கான அன்புள்ளவர்களை இழந்து விடக்கூடாது. வாழ்க்கைங்கிறது கண்ணாடி போலதான். கண்ணாடியை தவற விட்டா கீழே உடஞ்சிடும் அல்லவா? பக்குவமா பத்திரமா வச்சிருந்தா அந்த கண்ணாடியை அழகாக பயன்படுத்த முடிவது போலதான் உன்னுடைய வாழ்க்கையும். உனக்கான அழகான வாழ்க்கைய அவசரப்பட்டு போட்டு உடைச்சிடாம கவனமாக கையாள கத்துக்கோ. இந்த உலகத்துல நீ யார் மீதும் வெறுப்பை காட்டி எதுவுமே மாற போறதில்ல. என்ன நடந்தாலும் அமைதியாக கடந்து போக கத்துக்கோ. நடப்பது நடக்கட்டும்னு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு உனக்குள்ள இருக்கும்போது எதுவுமே தப்பாக போக நான் விடமாட்டேன் என் செல்வமே. மனிதர்களுக்கு உன்கிட்ட ஏதாவது தேவை இருந்ததுன்னா தேன் தடவிய வார்த்தைகளோட வந்து அன்பா பாசமா சிரிச்சு பேசுவாங்க. அதுவே அவர்களுக்கு நீ தேவையில்லைன்னு நினைச்சாங்கன்னா நீயே நினைச்சு பார்க்காத அளவுக்கு விஷத்தை வார்த்தைகளால கக்குவாங்க. எப்போதும் மனிதர்களிடமும் அவர்கள் பேசும் வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனமாவே இரு. நீ போய் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு சிலருடைய கெட்ட குணம் காரணமாக ஏதாவது வண்ண உன்னை தொந்தரவு படுத்தினாலும் சரி, அல்லது உன்னை நிம்மதியில்லாமல் தொல்லை கொடுத்தாலும் சரி, விட்டு விலக தயாராக இரு என் செல்லமே.
நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன அடியையும் சேர்த்து தான் உனக்கு மிகப்பெரிய சிகரத்தை தொடும்படி வெற்றியை கொடுக்க போறேன். சாதிக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற உனக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமாக இருக்கும். எப்பவுமே எந்த வேலையை செஞ்சாலும் நிதானத்தோட பொறுமையா செய்யு. நீ எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைச்சாலும், எத்தனை ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சாலும் பணத்தை எடுத்து சாப்பிடவும் முடியாது. தாகம் வரும்போது தண்ணீருக்கு பதிலாக பணத்தை குடிக்கவும் முடியாது. மொத்தத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கையில உறவுகள்ங்கிறது ரொம்ப அவசியமான விஷயம்தான். ஆனால் யாரும் யாரு கூடயும் கடைசி வரைக்கும் வரக்கூடியவர்களாக இருக்க முடியாதுங்கிறதும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைதானே. இந்த உலகத்துல நீ தனியாக தான் வந்த, தனியாக தான் எல்லாரும் போக போறீங்க. ஆனால் இந்த இடைக்கால வாழ்க்கையில உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு உதவி செஞ்சு அவர்களை உனக்கானவர்களாக வச்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. என்னதான் உன் வாழ்க்கை உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் என்னை நீ முழுசா நம்பும்போது நிச்சயமாக நான் வந்து உன்னை காப்பாற்றுவேன். அப்படி இல்லைனாலும் சிக்கல்களை சமாளிக்க உனக்கு உதவியா உறுதுணையாக இருப்பேன். முன்னெல்லாம் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவ, மனசுல எதையும் வச்சுக்காம படபடன்னு சாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்த நீ இப்போ ஏன் வார்த்தைகளை யோசிச்சு பேசுறன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. கவலைகள் மட்டுமல்ல, உன் மன காயங்களும் கூடி போகும் அளவுக்கு பல பேர் உன்னை வார்த்தைகளாலே வறுத்து எடுத்துட்டாங்க. யார் உன்னை பத்தி என்ன விமர்சனம் செய்தாலும் யாருடைய செயல்களையும் நினைச்சு நீ கவலைப்படாத. நீ கலங்கவும் கூடாது என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை வரமாக நான் கொடுக்கிறேன். உனக்கு வழியை கொடுக்கிற மனிதர்களை மறந்தும் உன்னை குறை சொன்ன சில பேரை மன்னிச்சும் துரோகம் செய்பவர்களை விட்டு ஒதுங்கியும் உன்னை காயப்படுத்துபவர்களை கடந்தும் போக தயாராக இரு. உன் வாழ்க்கைகளுக்கான நல்லதையெல்லாம் இந்த murugan நான் செஞ்சு தர்றேன். என்னதான் நீ எல்லாருக்கும் உதவியே செஞ்சாலும் நீ போய் உதவின்னு கேட்கும்போது ஒருத்தரும் உனக்காக வரமாட்டாங்கன்றத எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோ. நீ யாரையும் எந்த சூழ்நிலையிலும் எதிர்பார்க்காதே என் செல்வமே. உன்னை யார் அடக்கி ஆளணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க முன்னால சுதந்திரமாக உழவ தயாராகு. யார் உன்னை சுதந்திரமா விட்டு வைக்கிறாங்களோ அவர்கள் முன்பாக நீ பணிவாக இருக்க கத்துக்கோ. அடுத்தவங்களை நீ மிஞ்சுறது பெரிய விஷயம் இல்லை. நீ நேத்தைக்கு என்ன செஞ்சியோ அதை விட இன்றைய நாளை மிஞ்ச முடியுதான்னு பாரு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் உன்னுடைய முயற்சியும் செயல்களும் அதிகமாகும் பட்சத்துல தானே உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சி முறையும் மாறும். எப்பவுமே நீ அடுத்தவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்காம உன் வாழ்க்கையில அடுத்தடுத்த முன்னேற்றங்கள்ல மட்டும் கவனம் செலுத்து. நிச்சயமாக உன் முயற்சி தொடரும் பட்சத்தில் உனக்கான வெற்றியை மிக பெரியதாகவே நான் கொடுப்பேன் என் செல்வமே.
நீ இழந்ததை விட இன்னும் இரண்டு மடங்கு உனக்காக கொடுக்க நான் தயாராகவே இருக்கேன். நீ பொறுமையா இருந்தீனா உனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் பொக்கிசமாக நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ இத்தனை நாட்களாக என் கிட்ட வச்ச பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகாது என் செல்வமே. நீ எதுக்கும் பயப்படாத. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையின் காரணமாக தானே நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு முடிச்சு கொடுக்க தயாராக வந்திருக்கேன். எல்லாவற்றையும் சிறந்த நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைப்பேன்னு நீ என்ன நம்பு. காலம் கடந்து போக போக சீக்கிரமே உன் துயரங்களும் மறைஞ்சு போகும். இந்த முருகனின் திருவடியை தொட்டவர்கள் வாழ்க்கையில ஒருபோதுமே வீழ்ந்து போக மாட்டார்கள் என் செல்வமே. என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நிச்சயமாக நீ உயரதான் போற. அப்படி உன் வாழ்க்கைக்கு உயர்வையும் வளர்ச்சியையும் கொடுப்பதற்காக தான் எதை பற்றியும் யோசிக்காம என்னுடைய வேலைத்தோடுன்னு சொன்னேன். நான் இருக்கும் இடத்தில் இடரெல்லாம் நீங்கி போகும். உன்னுடைய அழுகுரல்களை காது கொடுத்து கேட்ட நான் தான் என் வேல் மூலமாக உன் துன்பங்களை தகர்த்தெறிய போறேன். எப்போவுமே நீ ஏதாவது ஒன்றை இழந்தினா அதை விட சிறந்தது உன்னை வந்து சேரும்னு நம்பு. நீ இழந்தது எதுவுமே உனக்கு நல்லது இல்லைங்கிறத காலம் ஒரு நாள் உணர்த்துமேன் செல்வமே. நீ நம்பிக்கையோட காத்திருந்தாலே எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்காக நான் நடத்திடுறேன். காரணம் இல்லாம இந்த murugan வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழி காட்டாமல் விடமாட்டேன்னு நம்பு. உளிபட்ட கல் எப்படி சிலையாக மாறுமோ அதுபோல வலியையும் வேதனையையும் அனுபவிச்ச உன் மனசுக்கு நான் சீக்கிரமே வலிமையை கொடுக்குறேன். நீ நம்பிக்கையோட இருந்தினா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். துன்பங்களை எளிதில் தோற்கடிக்கணும், வெற்றி பெற்று வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சினா எதை பார்த்தும் பயப்படாதே என் செல்வமே. மழை இல்லாம வானவில் வராது. அதே போல போராட்டம் இல்லாமல் உன் வாழ்க்கையில வளர்ச்சியும் கிடைக்காது. எப்பவுமே உன் மனசை உறுதியாக வச்சுக்கிட்டினா எல்லா சிக்கல்களும் சிதறி போய்விடும் என் செல்வமே. ஒரு விஷயம் நடக்கும்போது அதை பார்த்து மனசுக்குள்ள பயம் வந்துடுச்சுன்னா அடுத்த நிமிஷமே நீ தோத்து போயிடுவன்றதை புரிஞ்சுக்கோ. இழப்பு ஏற்பட்டாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நிலகுலைஞ்சு போகாம எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய தைரியசாலியாக நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நான் வெற்றி பாதையை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். உண்மையா இருக்கிறவனையெல்லாம் ஏமாளி முட்டாள்னு சொல்ற இந்த உலகம் நல்லவனை போல நடிக்கிறவன் தான் நிஜமாவே நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என் அன்பு பிள்ளையே, நீ நல்லவனா கெட்டவனாங்கிறத யாருக்கும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. நீ யாருங்கிறது உன் மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும். கூடிய சீக்கிரம் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட கூடிய நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். சில நேரங்களில் உன் உடல் கொடுக்கும் சமிகைகளை பயமா நினச்சி பயப்படாத. உடம்புல கொஞ்சம் அங்கே இங்கே ஏதாவது பிரச்சனையோ வலியோ இருந்ததுன்னா நம்பிக்கையோட அதை என்கிட்ட சொன்னீனா அதை சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்கும்படி நான் அருள் செய்வேன் என் செல்வமே.
நீ இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்த. அதனால தான் இது வரைக்கும் நீ பட்ட கஷ்டமே போதும்னு இப்போது உன் வாழ்க்கையில் தொடர்ந்து அற்புதங்களை செய்து முடிப்பதற்காகவே இந்த இரவு பொழுதை தேர்ந்தெடுத்திருக்கேன். உனக்கான பொன்னான நாட்கள் காத்துக்கிட்டு இருக்கு. என் அருளும் ஆசையும் எப்போதுமே உனக்கு இருக்கிறது என் செல்வமே. நீ எதுக்காகவும் வருத்தப்படாம நிம்மதியாக இரு. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியானபடி உன்னை நோக்கி வந்து சேரும். இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும்னு மனசுல என்ன நினச்சிக்கோ. இந்த முருகப்பெருமான் உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். om muruga போற்றி போற்றி.